عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين. اللهم صل على محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها نور الأبصار وضيائها وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: خير الناس من طال عمره وحسن عمله. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் தமிழ்நாடு ஜமாத்துலமா சபையின் சார்பில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது பெருவிழா இஸ்லாமியர்கள் அடர்த்தியாக வாழுகிற பள்ளப்பட்டியில் எங்களது சபையின் மரியாதைக்குரிய தலைவர் அவர்களின் தலைமையில் சிறப்போடு நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் முன்னிலை வகித்து கொண்டிருக்கிற இந்த ஊரின் மரியாதைக்குரிய முக்கியஸ்தர்களே, சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கிற கண்ணியம் பொருந்திய உலமா பெருமக்களே, எங்களது சபையின் மாநில நிர்வாக பெருமக்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற ஏராளமான உலமா பெருமக்கள் உள்ளிட்ட உள்ளூர் வாசிகளே, நெறியாளுகை செய்கிற மரியாதைக்குரிய எனது அன்பு சகோதரர் காஜா ஜமாலி டாக்டர் அவர்கள் சொல்வதை போன்று ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது பெருவிழா அது பள்ளப்பட்டியில் நடைபெற்றது என்பது காலத்தால் மறைக்க முடியாத ஒரு நிகழ்வாக அமையப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஊரில் எங்களது சபையின் மாநில செயற்குழுவை நடத்தி அதே அரங்கத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீலாது விழா பெருவிழாவை நடத்துகிற வாய்ப்பை இந்த ஊருக்கு அல்லாஹ் நல்கியிருக்கிறான். அந்த வாய்ப்பை எங்களுக்கும் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழ் அதை எடுத்துச் சொல்வது அது குர்ஆன் சொல்கிற வாக்கை செயல்படுத்துவது. வதக்கிருஹும் பி ஐயாமில்லா என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வின் நாட்களை அவர்களுக்கு நினைவு கூறுங்கள் என்று சொல்கிறான். தப்சீரிலே வதக்கிருஹும் பி நிஅமில்லா, அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை சமுதாயத்திற்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவு பிறப்பிக்கிறான். என்றால் உம்மத்தே முகம்மதியாவிற்கு இல்லை, உலக முழுவதும் வாழுகிற மனித குலத்திற்கு அல்லாஹுவால் தரப்பட்டிருக்கிற நியமத்துகளில் உயர்வான உன்னதமான நியமத் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றால் அல்லாஹ் கொடுத்திருக்கிற நியமத்துகளில் உயர்வான அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நியமத்தை எடுத்து பறைசாற்றுகிற பொறுப்பு அவர்களின் வாரிசுகளாக இருக்கிற உலமா பெருமக்களுக்கு இருப்பதை உணர்ந்து இந்த ஊரில் அந்த விழா எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
இப்லீஸ் நாலு சமயம் கூப்பாடு போட்டான் என்று ஹதீஸ்ல பார்க்கிறோம். ரன்ன இப்லீஸ் அர்பஅன், நாலு முறை இப்லீஸ் ஒப்பாரி வைத்தான். ஹீன லுஇன, அவன் லானத் செய்யப்பட்ட பொழுது அவன் ஒப்பாரி வைத்தான். வஹீன ஹுபித்த, சொர்க்கத்திலிருந்து அவன் தூக்கி எறியப்பட்ட பொழுது அவன் ஒப்பாரி ஒப்பாரியிட்டான். வஹீன புஇசா உலித, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்பட்ட பொழுது அல்லது குழந்தையாக இந்த உலகத்திலே அவர்கள் பிறந்த பொழுது அவனை ஒப்பாரி வைத்தான். வஹீன உன்சிலத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்கிற திருமறையின் முதல் அத்தியாயம் இறங்கிய பொழுதும் ஒப்பாரி வைத்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆக நாலு கட்டங்களில் ஒப்பாரி வைத்தான். அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பொழுது, நபியாக அனுப்பப்பட்ட பொழுது ஒப்பாரி வைத்தான் என்றால், இன்றைக்கும் பலருக்கு மீலாது என்றால் அலர்ஜியாக இருக்கிறது. சில பேருக்கு மீலாது என்கிற பெயரே அலர்ஜியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த விழா இந்த மண்ணில் மிக சிறப்போடு நடைபெற்று வருகிறது. சஹாபா பெருமக்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நேசித்தார்கள், நிச்சயம் அதுபோன்று நம்மில் ஒரு துளி அளவிற்கு கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நேசித்திருக்கிறார்கள். உஹது யுத்தத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்கிற வதந்தி பரவிய பொழுது ஒரு பெண் துடியாக துடித்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அலையாக அலைந்து தேடிக்கொண்டு வருகிற பொழுது அவளை தடுத்து நிறுத்தி சொல்லப்பட்டது, இந்த யுத்தத்தில் உன்னுடைய கணவன் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்பட்ட பொழுது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிவிட்டு என் கண் கண்மணி நாயகத்தை எங்கே என்று தேடுகிறார். மீண்டும் தடுத்து நிறுத்தப்பட்டு சொல்லப்பட்டது, உன் தகப்பனார் கொலை செய்யப்பட்டு விட்டார். அப்பொழுதும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் கண்மணி நாயகம் எங்கே இருக்கிறார்கள் அவர்களை பார்த்து விட வேண்டும் என்கிற ஆவலில் அந்த பெண்மணி செல்கிற பொழுது உன் சகோதரனும் கொலை செய்யப்பட்டு விட்டான் என்கிற தகவலும் சொல்லப்பட்ட பொழுது மீண்டும் அதே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி என்று சொல் இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிவிட்டு கண்மணி நாயகத்தை தேடி புறப்பட்டு அலைந்து திரிகிற பொழுது நீ பெற்றெடுத்த மகனும் இந்த யுத்த களத்தில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொன்ன பொழுது அப்பொழுதும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிவிட்டு கண்மணி நாயகத்தை தேடுகிற பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே இருக்கிறார்கள் என்று அவருக்கு காட்டப்படுகிறது. பார்த்த பொழுது அந்த அம்மா சொன்னாங்க, அல் முசீபத்து பாதக யா ரசூலல்லாஹ், அல் முசீபத்து பாதக யா ரசூலல்லாஹ் ஜலலுன் என்று சொன்னார்கள். உங்களை பார்த்த பிறகு என் வாழ்க்கையில் இந்த நிமிடம் வரைக்கும் ஏற்பட்டு இருக்கிற அத்தனை முசீபத்துகளும் அது சொற்பமானது, அற்பமானது என்று சொன்னார். கணவன் இழக்கப்பட்டிருக்கிறது, மகன் இழக்கப்பட்டிருக்கிறார், சகோதரர் இழக்கப்பட்டிருக்கிறார், தகப்பனார் இழக்கப்பட்டிருக்கிறார். அதையெல்லாம் கடந்து கண்மணி நாயகத்தை பார்த்த பொழுது சொன்ன வார்த்தைகள் இருக்கிறது. அல் முசீபத்து பாதக்க ரசூலுல்லாஹ் ஜலலுன், உங்களை பார்த்த பிறகு ஏற்பட்ட முசீபத்துகள் அனைத்தும் அது முசீபத்துகள் அனைத்தும் அது சொற்பமானது, மிகவும் இலகுவானது என்று சொன்னார்கள். ஆக அப்படி ஒரு நேசத்தையும் பிரியத்தையும் தோழர்கள் அவருடைய வாழ்க்கையிலே பதிந்து விட்டு சென்றிருக்கிறார்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித்து ஷாயிருன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், மாயின் மாயின் மதஹத்து முஹம்மதா பி மகாலத்தி, மாயின் மதஹத்து முஹம்மதன் பி மகாலத்தி, என் வார்த்தைகளால் கண்மணி நாயகத்தை நான் புகழ வேண்டும் என்று நினைத்தாலும் என்னால் புகழ்ந்து விட முடியாது. மாயின் மதஹத்து முஹம்மதன் பி மகாலத்தி, என் வார்த்தையால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து விட வேண்டும் என்று நினைத்தாலும் முழுமையாக என்னால் புகழ்ந்து விட முடியாது. லக்கின் லக்கின் மதஹத்து மகாலத்தி பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் என் கவிதை அது புகழுக்குரியது என்று சொல்கிறார். என்றால் எந்த அளவிற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்திருக்கிறார்கள். மீலாது பெருவிழாவில் என்ன பேசுறோம்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு, அவருடைய அஹ்லாக்குகள் அனைத்தும் பேசப்படுகிறது, அனைத்தும் பேசப்படுகிறது. காரணம், அதை எடுத்து வாழ்க்கையிலே கடைபிடித்து கண்மணி நாயகத்தின் வழியில் அவர்களை காணுகிற பாக்கியத்தை, சொர்க்கத்தில் அவர்களோடு இருக்கிற பாக்கியத்தை இந்த உம்மத் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி எல்லா மீலாது பெருவிழாக்களிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழ் உலகத்திலே வரலாற்றிலே இது போன்ற பதிவு தரவுகள் யாருக்கும் இருந்ததில்லை. நம்ம பிறந்திருக்கிற அந்த உலகத்திலே என்னை பிரசவித்தவர் என் தாய். என்னை பிரசவிக்கிற பொழுது யார் செவிலியராக இருந்தார்கள் என்று யாரால் சொல்லிவிட முடியுமா? இந்த ஆஸ்பத்திரியில பிறந்தேன்னு சொல்ல முடியும், இந்த மருத்துவமனையில பிறந்தேன்னு சொல்ல முடியும், வீட்டில் பிறந்தேன் என்று சொல்ல முடியும். எனக்கு பிரசவம் பார்த்தவர் யார் என்று யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் கண்மணி நாயகத்தின் வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாய் அன்னி ஷிஃபா அவர்கள் கண்மணி நாயகத்தை பிரசவிக்கிற பொழுது செவிலியராக இருந்திருக்கிறார்கள் என்ற தகவல் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகத்தின் மடியில் பதினெட்டு குழந்தைகள் அமர்ந்திருக்கிறது என்கிற வரலாற்று பதிவு இருக்கிறது. செய்யபத்தினி ஹூத் என்று சொன்னார்கள். ஃபஸ்தகிம் என்கிற வசனம் ஹூதுடைய அத்தியாயம் இறங்கிய பொழுது என் முடி நரைத்தது, பதினேழு முடிகள் நரைத்தது என்கிற இது போன்ற தகவல்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில் அமர்ந்திருந்த பொழுது எத்தனை குழந்தைகள் சிறுநீர் கழித்தன என்பது வரை அனைத்து தரவுகளும் பாதுகாக்கப்பட்ட உத்தம கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாது பெருவிழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த தலைப்புல இன்னைக்கு பல பேருக்கு பல தலைப்புகள் கொடுக்கப்படுகிறது. கல்லல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கடைசி நிகழ்வுகள், கடைசி நிகழ்வுகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான பொழுது அருகில் இல்லாத அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு செய்தி கேள்விப்பட்டு ஓடோடி வந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை திறந்து பார்த்து, முகத்தை திக திறந்து பார்த்து, திபுத்த ஹையன் வ மையித்தன் யா ரசூலல்லாஹ், நீங்கள் வாழும் பொழுதும் மரணித்த பொழுதும், நீங்கள் வாழ்ந்த பொழுதும் மரணித்த பொழுதும் மணமாகவே வாழ்ந்தீர்கள், மணமாகவே மையத்தாக இருக்கிற பொழுதும் இருக்கிறீர்கள் என்று சொன்னார்களே. அருமையானவர்களே, இந்த உலகத்திலே இந்த உம்மத்திற்கு சொல்லப்படுகிற தகவல் என்னவென்றால், எவ்வளவு காலம் வாழ்றங்கிறது முக்கியமல்ல, மரணத்திற்கு பிறகு இந்த பெயர் உம்மத்தே முகம்மதியாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்ற நாம் நம்முடைய மரணத்திற்கு பிறகும் திபுத்த ஹையன் வ மையத்தன் என்று சொல்லுகிற அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையை உ- உருவாக்கி கொள்ள வேண்டும். நீண்ட காலம் வாழ்ந்தோம், நீண்ட காலத்தை வாழ வேண்டும், அதை அடைய வேண்டும் என்கிற ஆசையை விட ஹைருன் நாசி மன் தாள உமுருகு வ ஹசுன அமலுகு, உலகில் மனிதர்களில் சிறந்தவர்கள் நீண்ட காலம் வாழ்வதல்ல, வாழ்ந்து நல்ல அமல்கள் யார் புரிகிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்கிற கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகவலை எனக்கும் உங்களுக்கும் சொல்லி வாழ்கிற பொழுது அவருடைய வாழ்க்கையை எடுத்து சமுதாயத்திலே சொல்ல வேண்டியவர்களுக்கு சொல்லி அதை கடைபிடித்து வாழ்கிற பொழுது நாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கிற பாக்கியத்தையும் நசீபையும் அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்பாலிப்பானாக என வேண்டி விரும்பி துவா செய்து எனது துவக்கவுரையை முடிவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.